ஹலோ விவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Illakkiya promo அறநூற்றி ஐம்பதாவது promo review பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, இலக்கியாவோட மாமா வந்து, அதோட அஞ்சலியோட அப்பா வந்து இலக்கியா கால் பண்ணி, இந்த சூழ்நிலை நான் எப்படி பேசுகிறதுன்னு உங்களுக்கு தெரியலை அந்த குடும்பத்தில், அதனால தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேம்மாங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருப்பாங்க. அவங்க வேறு எதுவுமே நம்ம இலக்கியாட்ட பேசியிருக்க மாட்டாங்க. அவரோட பொண்ணு, அதாவது அவரோட பொண்ணான அஞ்சலியை பற்றின விஷயமா தான் இருக்கும். இந்த ஒரு தடவை அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிடுங்க, இதுக்கு மேலே அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கிற மாதிரி தான் ஏதாவது இலக்கியாட்ட பேச வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போது இந்த விஷயத்த வந்து இலக்கியா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன காரணம்னா, அவள் அந்த கற்ப நாடகம் போட்டதை வெளியே கொண்டு வந்ததே இலக்கியா தான். அதை பற்றி தான் இலக்கியா அவங்களோட மாமாட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருப்பா. அடுத்து என்ன காட்டுதாங்கன்னா, எல்லா இவ்வளோ விஷயம் நடந்து அப்செட்டில் இருக்க நம்மளோட கார்த்திக் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த சூழ்நிலை யாருமே இந்த வீட்டில் சாப்பாடு பொங்கியிருக்க மாட்டாங்க. அதனால் ஆர்டர் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணியிருப்பான். இப்போ இந்த சூழ்நிலை இருக்கும்போது எல்லாருமே சாப்பிட டைனிங் டேபிளில் உட்காந்துருப்பாங்க. அப்போது எல்லாரும் சாப்பிட உட்காரும்போது கார்த்திக் ஒரு விஷயத்த சொல்லுவான். அது என்னென்னா, நமக்கு மட்டும்தான் சாப்பாடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஒரு எக்கு வச்சு சொல்லுவான். அதை யாரை சொல்லுவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம பைரவியை பார்த்து அவன் வந்து சொல்லுவான். அதுக்கு இந்த பைரவியோட ரியாக்ஷனே மாறி போயிடும். என்னடா நம்ம இது வரைக்கும் தப்பு பண்ணோம், அப்போ எல்லாரும் நம்மளை மதித்தாங்க, இந்த பிரச்சனைக்கும் இதுக்கும் நமக்கு சம்மந்தமே இல்லையே, நம்மளை இப்போ வெறுக்கானே அப்படின்னு ஒரு எண்ணம் அவளுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். இதுதான் பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவாங்க கதையாக பைரவியோட நிலைமை மாறி இருக்கு. இனிமே அந்த வீட்டில் அவளோட ஆதிக்கம் குறையுமா கூடுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறமும் பைரவி திருந்துவாளான்னு சொன்னால் கண்டிப்பாக திருந்த மாட்டா. அவளோட மொதல் ஒரே எண்ணம் என்னென்னா, இலக்கியா விட்டு வீட்டை விட்டு எப்படியாவது வெளியே பத்தணுங்கிற எண்ணால தான். அதனால் கண்டிப்பாக இவ்வளோ நடந்துமே பைரவி திருந்ததுக்கான வாய்ப்பு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. இதில் என்னென்னா, அஞ்சலி வீட்டுக்குள்ளே வருவாளா இல்லையாங்கிற ட்விஸ்ட்டு தான் இனிமே கொஞ்ச நாளைக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அவள் திரும்பவும் வந்தால் மறுபடியும் அவள் என்னென்ன பிரச்சனை பண்ணுதா இல்லை திருந்துவாளாங்கிறது தான் அந்த எபிசோடை ஃபுல்லாக நமக்கு காட்ட போகிறாங்க. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு டேட்டுகளுமே உங்கள் செல்லுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனாக வரும். என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.